வணக்கம் மகரம் ராசி அன்பு நேயர்களே. மகரம் ராசிக்காரர்களின் இன்னொரு அதிசயம் என்னவென்றால், அவர்கள் கொண்டிருக்கும் பொறுமை. எந்த சோதனையும் எந்த கஷ்டத்தையும் சந்திக்கும் போது கூட அவர்கள் மனதை கட்டுப்படுத்துவார்கள். சனி பகவானின் அருள் இவர்களிடம் இருப்பதால் காலம் காத்தவர்களுக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற பழமொழி இவர்களுக்காகவே உருவானது போல தோன்றும். குறிப்பாக ஒழுக்கம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதை கற்றுக் கொடுப்பவர்கள் மகரம் ராசிக்காரர்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு திட்டமிட்ட புத்தகமாக இருக்கும். காலை எப்போது எழுந்து எப்போது வேலை செய்வது என்ற அத்தனையும் திட்டமிடுவார்கள். ஒரு முறை திட்டமிட்ட காரியத்தை எப்படியும் நிறைவேற்றுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் சாதனை செய்யாமல் இருக்க முடியாது. ஒரு சிறிய விஷயத்திலிருந்தே பெரிய வெற்றியை உருவாக்குவார்கள். சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்ற பழமொழிக்கு உயிரூட்டுபவர்கள் இவர்களே. தொழில், கல்வி, அரசியல், கலை எந்த துறையிலும் இவர்களின் பெயர் பிரகாசிக்காமல் இருக்காது. அதேபோல் மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் செல்ல பிள்ளைகள். அவர்கள் எப்போதும் செல்வம் சேர்த்து கொண்டே இருப்பார்கள். சிறுவயதில் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையின் நடுவில் இருந்து இறுதி வரை அவர்களுடைய வீடு, வண்டி, நிலம், பண்ணை, செல்வம் என்று அனைத்தும் அவர்களிடம் வந்து சேரும். ஒரு காலத்தில் காசுக்காக போராடியவர் பிற்காலத்தில் கோடிகளில் விளையாடுவார் என்பது இவர்களின் விதி. மேலும் மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யும் அற்புதமான மனிதர்கள். இவர்களின் சொந்த வாழ்க்கை எப்படி இருந்தாலும் குடும்பத்தினருக்கு சிறந்த வாழ்க்கையை தருவார்கள். அப்பா, அம்மா, சகோதரர்கள், மனைவி, குழந்தைகள் இவர்களின் அன்பு வட்டத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் சனி பகவானின் சொந்த ராசிக்காரர்கள். அதனால் சனி எப்போதும் இவர்களுக்கு பக்கபலமாக இருப்பார். வாழ்க்கையில் சில தடைகள் வந்தாலும் அதற்கு பிறகு பெரும் வெற்றியுடன் எழும்புவது உறுதி. சனி பகவான் இவர்களுக்கு பொறுமை, ஆழ்ந்த சிந்தனை, செல்வம், புகழ் அனைத்தையும் தந்து ஆசிர்வதிப்பார். மகரம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் எப்போதும் ஒளி, வளம், செல்வம், வெற்றி நிறைந்ததாக இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சவால்கள் வந்தாலும் இறுதி எப்போதும் இனிமையாக இருக்கும். மிகப்பெரிய பதவியை அடைவார்கள். சின்ன வியாபாரம் ஆரம்பித்தாலும் அது பெரும் பேரரசாக மாறும். கையில் எப்போதும் வளம் இருக்கும். வாழ்க்கை துணை இவர்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். இவர்களுடைய பிள்ளைகள் உயர்ந்த கல்வி, பெரிய பதவி அடைந்து பெற்றோர்களின் பெருமையை உயர்த்துவார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் எப்போதும் மதிப்பை பெறுவார்கள். இவர்களுடைய வார்த்தைக்கு எடை இருக்கும். கிராமத்தில் இருந்தாலும் நகரத்தில் இருந்தாலும் இவர்களை பார்த்து மக்கள் அவர்தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவர் என்று நம்பிக்கை வைப்பார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் வாழ்க்கையை மாற்றும் சாம்ராஜ்ய வீரர்கள். அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் உழைப்பால் நிரம்பி இருக்கும். அந்த உழைப்பின் பலன் அவர்களுக்கு கோடிகளின் செல்வமாகவும் பெரும் புகழாகவும் கிடைக்கும். எதற்கும் பயப்படாத மனம், எந்த சவாலையும் வெல்லும் துணிவு, எந்த நிலையிலும் சிரிக்க வைக்கும் நம்பிக்கை, இவையே மகரம் ராசிக்காரர்களின் அடையாளம். அதனால்தான் இவர்களை பார்த்து மகரம் ராசிக்காரர்கள் பிறக்கவில்லை என்றால் உலகமே முன்னேற்றம் அடையாது என்று கூட சொல்லலாம்.
அதே போலதான் மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு, நிலம் என அனைத்து விஷயங்களிலும் ஏற்றம் காணப்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டங்கள் தீரும். பெற்றோர் பெரியவர்களின் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்து, அடிவயிற்றில் சிறிய பிரச்சனைகள் மற்றும் பரம்பரையாக இருக்கும் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். வீடு, நிலம் முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் யோகம் உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாகனங்களில் அதிக நன்மை மாற்றம் உண்டாகும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் காலகட்டம் இது. வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மேலும் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள், இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் டக்கென நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். துணைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்யோன்ய குறைபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் புது வரவுகள் வரக்கூடிய பிராப்தம் உண்டு. அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த பாரங்கள் படிப்படியாக குறையும். எல்லா விஷயங்களையும் சமாளிக்கலாம் என்கின்ற நம்பிக்கை ஏற்படும். யோக பலன் அதிகளவில் கிடைக்கும். குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகம், கூட்டுத் தொழிலில் பெரிய அளவில் அனுகூலம் காணப்படும். வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் செல்வது நன்மைகளை தரும். புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, விநாயகர் தாயார் வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதன்கிழமை தோறும் மதிய வேளைகளில் சாப்பாடு மற்றும் எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது குடும்பத்தில் இருக்கும் பெற்றோர், பெரியோர் மற்றும் அக்கம் பக்கத்தினருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக 9 கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி. இந்த கிரகம் மெதுவாக நகரும். இந்த கிரகம் எப்படி நகர்ந்தாலும் அது மக்களின் வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து பாதிக்கிறது. அக்டோபர் மாதத்தில் சனி வளைந்த பாதையிலிருந்து நேரான பாதைக்கு மாறப்போகிறது. இது 3 ராசிக்காரர்களுக்கும் ராஜயோகத்தை உருவாக்கும். நகைகள், வீடுகள் மற்றும் நிலம் வாங்க வாய்ப்பு கிடைக்கும். எந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் அருள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சனியின் சஞ்சாரம் மிகவும் மெதுவாக இருக்கும். இந்த கிரகம் 2.5 ஆண்டுகள் ஒரே ராசியில் இருக்கும். அக்டோபர் மாதங்களில் சனி தனது வக்ர பாதையை விட்டு சரியான திசையில் பயணிக்கும். இது மகரம், கும்பம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களின் தோஷங்களை நீக்கும். அவர்களுக்கு ராஜயோகம் தொடங்கும். அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கும். இதில் மகர ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் சனி பகவான் முற்றிலுமாக மறைந்து விடுவார். அந்த நேரங்களில் இழந்த நிலம், வீடு, தங்கம் அனைத்தையும் மீண்டும் பெறுவார்கள். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் மகர ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை குறைவதற்கு புதன் அல்லது சனிக்கிழமைகளில் நவக்கிரக சன்னதியில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரலாம். அதே போல ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வது கடன் தொல்லையை குறைக்க உதவும்.
அதிலும் முக்கியமாக வேத ஜோதிடத்தின்படி நவக்கிரகங்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களின் நிலைகளை மாற்றி மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதங்களில் நுழைய உள்ளோம். இந்த அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசியை மாற்ற உள்ளன. அதுவும் சூரியன், புதன், சுக்கிரன், குரு பகவான், செவ்வாய் போன்ற கிரகங்கள் தங்களின் நிலைகளை மாற்றியுள்ளன. இந்த மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தெரியும். அதோடு இந்த கிரகங்களின் ராசி மாற்றங்களால் அக்டோபர் மாதத்தில் ஆதித்ய மங்கள ராஜயோகம், ஹன்ஸ் ராஜயோகம் மற்றும் ருச்சக ராஜயோகம் போன்ற மூன்று விதமான ராஜயோகங்கள் உருவாகி உள்ளன. இந்த ராஜயோகங்களின் தாக்கம் மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தெரியும். முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். அதுவும் அந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசித்து வருமானத்தில் உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளது. இப்போது அக்டோபரில் உருவாகும் மூன்று ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. அக்டோபரில் உருவாகும் மூன்று ராஜயோகங்களால் மகர ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக ஏராளமான நன்மைகளை பெற உள்ளனர். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கை துணையுடனான உறவு இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். தங்கம் வெள்ளி வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இக்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் ஸ்தானங்களில் வலம் வருவதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழும். திருமணங்கள், குழந்தை பாக்கியம் எளிதில் கிடைக்கும். தனவரவுகள் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் தேக ஆரோக்கியம் பலம் வரும். மருத்துவ விரய செலவுகள் குறையும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதம் செவ்வாய் 10, 11 இடங்களில் பலத்துடன் சஞ்சரிப்பதால் காரிய தடைகள் அகலும். நினைத்த காரியம் யாவும் வெற்றிகளை தேடி வரும். தொழில் போட்டிகள் குறையும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். இந்த மாதம் புதன் 10 மற்றும் 11வது இடங்களில் பலத்துடன் காணப்படுவதால் நன்மைகளை வழங்குவார். சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். புத்தி சாதுரியத்தால் எதையும் சாதிப்பீர்கள். மன அமைதி கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுகளால் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். சூரியன் மாத பிற்பாதி 10ஆம் இடத்திற்கு வருவதால் அரசாங்க அனுகூலங்கள், அரசியல் செல்வாக்கு கூடும். புதுப்பொலிவும் தேஜஸும் கூடும். தந்தை மகன் உறவு பலப்படும். வழக்குகள் வாபஸாகும். 2ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் செலுத்தவும். வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் பொழுது பத்திரப்பதிவுகளில் கவனம் செலுத்துங்கள். 6ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஆடம்பர செலவுகளால் பண விரயங்கள் உண்டாகும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போட வேண்டாம். 8ஆம் இடத்தில் கேது இருப்பதால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் காணப்படும்.
பிறரால் துன்பங்களும் சங்கடங்களும் உண்டாகும். அக்டோபர் 16, 17, 18 சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேய சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்து வரவும் நல்லதே நடக்கும். குறிப்பாக மகரம் ராசி அன்பு நேயர்களே, இந்த மாதம் உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடனும் பொறுமையுடனும் முன்னேறுவீர்கள். உங்களின் ஒழுக்கம் மற்றும் திட்டமிடுதல் வெற்றிக்கான முக்கிய காரணியாக இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய பொறுப்புகள் அல்லது பதவிகள் உங்கள் வசம் வர வாய்ப்புகள் உள்ளது. இதை திறம்பட பயன்படுத்தி உங்கள் மதிப்பை நிரூபிப்பீர்கள். வேலைப்பளு காரணமாக சோர்வு அல்லது மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே போதிய ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். அதிலும் முக்கியமாக உடல்நிலையில் சிறிய உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். முக்கியமாக எலும்பு மற்றும் மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிக வேலை காரணமாக வரும் மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா, உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். சீரான உணவு பழக்கம் மற்றும் போதுமான தூக்கம் அவசியம். குளிர்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வருமானம் நிலையாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் வரவுக்கு ஏற்ப செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் குறித்து ஆழமாக ஆராய்ந்து முடிவெடுங்கள். அவசர முடிவுகளை தவிர்த்து விடுங்கள். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் குறையும். கடின உழைப்பு நல்ல பலன்களை கொடுக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ஆராய்ச்சி அல்லது திட்டமிடல் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் நேரத்தை திட்டமிட்டு படிப்பதன் மூலம் சிறந்த மதிப்புகளை பெற முடியும். மேலும் வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் திறமையை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான முயற்சிகள் சாதகமாக இருக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழிலில் உங்கள் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். லாபம் இரட்டிப்பாகும். வருமானம் பெருகும். கூட்டாண்மை மற்றும் குழு வேலைகளில் சிறு சவால்கள் வரலாம். எனவே பேச்சில் நிதானம் தேவை. ஏனென்றால் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகள் கூடும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். வாழ்க்கை துணையுடனான உறவு பலப்படும். விட்டு கொடுத்து போவது சிறிய கருத்து வேறுபாடுகளை நீக்கும். இதற்கான பரிகாரம் தினமும் விநாயகப் பெருமானை வழிபடுவது காரிய தடைகளை நீக்க உதவும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் அல்லது சனி பகவான் சன்னதியில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது தொழில் மற்றும் வேலையில் உள்ள சிக்கல்களை தீர்க்கும். இயலாதவர்கள் அல்லது முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த விஷயங்களை செய்யுங்கள். பிறர் விஷயங்களில் தலையிடுவது, அவசர முடிவுகளை எடுப்பது, உணர்ச்சி வசப்படுவது, உடல் நலனில் அலட்சியம் காட்டுவது ஆகியவற்றை தவிர்த்து விடுங்கள்.
அடுத்தபடியாக மகர ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பெற்றோர் பெரியோர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. முதலீடு தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடுகளை செய்வது நன்மைகளை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுப விரய பிராப்தங்கள் உண்டாகும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல அமைப்பு உண்டாகும். வயிற்றில் அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கழிவு பாதையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். தலைமுறையாக இருக்கும் நோய் உபத்திரவங்கள் வரக்கூடிய வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தொடர்ச்சியாக இருந்து வந்த மனக்கசப்புகள், மனத்தாங்கல்கள் நீங்கும். தொழில் ஏற்றம் பெறும். பணவரவு அதிகரிக்கும். வேலையை விட்டு சொந்த தொழில் தொடங்கும் யோகம் உள்ளது. அற்புதமான காலகட்டமாகவே இருக்க உள்ளது. பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். சமுதாயத்தில் இருக்கும் பெரிய மனிதர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பரம்பரை பரம்பரையாக இருக்கும் நோய்களில் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. மற்றபடி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏற்றங்கள் மிகுந்த காலகட்டமாகவே இருக்கும். திங்கட்கிழமைகளில் தேவி வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சனி பகவான் மட்டும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நன்மைகளை வழங்குவார். ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் வளத்தை பெருக்குவார். ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ விரய செலவுகளுக்கு முடிவு கிடைக்கும். வழக்குகள் வாபஸ் ஆகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். ஆறாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஆடம்பர செலவுகளால் கையிருப்புகள் சேமிப்புகள் கரையும். பண விவகாரங்களில் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போட வேண்டாம். இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் வலம் வருவதால் வேலையில் பணி சுமை அதிகமாக காணப்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உணவு விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடும், கவனம் தேவை. இந்த மாதம் சூரியன் 7 மற்றும் 8ஆம் இடங்களில் பலவீனப்படுவதால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். ஏழாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பதால் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கவும். கணக்கு வழக்குகளை சரிபார்க்கவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. பணம் முதலீடுகளில் மிகுந்த கவனம் செலுத்தவும். இந்த மாதம் சுக்கிரனும் 6, 7ஆம் இடங்களில் பலவீனப்படுவதால் கணவன் மனைவிக்குள் பனிப்போர் உருவாகும். ஈகோ பார்ப்பவர்கள் பெண்களால் அவப்பெயரும் அவமானங்களும் சந்திக்க நேரும்.
பழைய வாகனங்கள் பழுது பார்த்து சரி செய்வீர்கள். 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகளவில் காணப்படும். யாரையும் எடுத்தறிந்து பேசாதீர்கள். சகோதரர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். 23, 24, 25 தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் உள்ளது. வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நவக்கிரக வழிபாடும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வரவும் நல்லதே நடக்கும். அது மட்டுமில்லாமல் மகர ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே 10 பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கின்ற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும். வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவை மாறும் காலகட்டமாக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரம் 80% நன்றாக இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் ஏற்படும். நரம்பு தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் வருட கோள்களில் சனி பகவான் உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். மருத்துவ விரய செலவுகள் குறையும். தொழில் போட்டிகள் குறையும். எதிரிகள் விலகி செல்வார்கள். செவ்வாய் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் ஸ்தானத்திற்கு செல்வதால் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதேபோல் சுக்கிரன் 7ஆம் இடத்தில் பலவீனமாக காணப்படுவார். பிறகு 8ஆம் இடத்தில் பலம் பெற்று நன்மைகளை வழங்குவார். குடும்ப உறவுகளுக்குள் இருந்து வந்த பூசல்கள் மறையும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். மாத முற்பாதி வரை புதன் 8ஆம் இடத்தில் பலப்படுகிறார்.
சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். இந்த மாதம் சூரியன் 8 மற்றும் 9ஆம் இடங்களில் பலவீனமாக இருப்பதால் அரசாங்க எதிர்ப்புகள் வரும். பெரிய மனிதர்களிடம் பகை வளர்த்து கொள்ள வேண்டாம். 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் மனக்குழப்பங்கள் காணப்படும். யாருக்கும் வாக்குறுதிகளை வழங்க வேண்டாம். 6ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகளை குறைத்து கொள்ளவும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் இட வேண்டாம். ஏனென்றால் வேத ஜோதிடத்தில் சனி பகவான் கர்ம பலன்களை அளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனி பகவான் குரு பகவானுடன் 108 டிகிரி கோணத்தில் தொடர்பு கொண்டு த்ரி தசாங் யோகம் என்ற அரிய கிரக நிலையை கொண்டு வருகிறார். அதன் பிறகு இந்த யோகம் உருவாகும் போது சில ராசியினரின் வாழ்க்கையில் நிதி முன்னேற்றம், பதவி உயர்வு, தலைமைச் சிறப்பு போன்ற பெரும் நன்மைகள் ஏற்படும் என்று ஜோதிட குறிப்பில் கூறப்படுகிறது. அதிலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க உள்ளது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மன அழுத்தம் குறையும், நாள்பட்ட நோய்களில் நிவாரணம் கிடைக்கும், குடும்பத்தில் கணவன் மனைவி இடையிலான மனஸ்தாபங்கள் குறையும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறவுகளில் நிதி பிரச்சனைகளையும் தீர்க்க உதவுவீர்கள். இதனால் மகர ராசி லக்கணக்காரர்களுக்கு 2ஆம் இடம் எனும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கின்றனர். ஏற்கனவே சொத்தையாக இருந்த பற்களை விட்டிருப்பீர்கள். இப்போது அதனால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை, முகத்தை மாற்றும் அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, ஹார்மோன் சமநிலையற்ற தன்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. குடும்பஸ்தானத்தில் இருந்த ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கிரகணத்தை கொடுக்கும் போது வாழ்க்கை துணையின் மறைமுகமான இடங்களில் பாதிப்புகள் வரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சூழல் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். மருத்துவ சிகிச்சை பெறும் சூழல் வரும். அதற்காக சேர்த்து வைத்த பெரிய பணத்தை இழப்பது போன்றவை உண்டாகும். ருத்ரனுக்கு அபிஷேகம் செய்வது உங்களை பாதிப்பிலிருந்து காக்கும். ருத்ரம் நமகம் சமகம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மைகள் கிடைக்கும். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் பெரியவர்களின் பாதத்தை தொட்டு வழிபடுவது நல்லது. பெரியவர்களின் பாதத்திற்கு பூஜை செய்வது கும்பத்திற்கும் மகரத்திற்கும் நல்ல பலன்களையும் பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் வேலைக்கு செல்வோர் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். உங்கள் திறமை பாராட்டப்படும். பணி முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பணி வாய்ப்புகளும் இருக்கலாம். வியாபாரங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். வளர்ச்சி தொடரும். இன்றைய தேவை தவிர செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. எதிர்பாராத பண வருவாய் கிடைக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலீடு செய்வதில் சற்றே கவனமாக இருங்கள். நிதி நிர்வாகத்தில் சீரான யோசனை தேவை. தம்பதிகளிடையே சிறு முரண்பாடுகள் ஏற்படலாம். ஆணவம் தவிர்த்து ஒற்றுமையை பேணுவது நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். பிள்ளைகள் நல்ல முறையில் செயல்படுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ வாய்ப்புகள் உள்ளது.
இதேபோல் அடிக்கடி கிரக மாற்றத்தினால் மகர ராசியினருக்கு பொதுவாகவே சாதகமான காலமாக அமையும். உங்கள் முயற்சிகள் கைகூடும், வருமானம் அதிகரிக்கும், கடன்கள் குறையும், வளர்ச்சி சீராக இருக்கும். கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த மாதம் சிறப்பாக அமையக்கூடிய சூழல் உள்ளது. ஆனால் சனி வக்கர பெயர்ச்சியால் திடீர் செலவுகள் அல்லது திடீரென்று எதிர்மறையான ஏதோ ஒரு சூழலில் சிக்கிக்கொள்வது போல ஏற்படலாம். வருமான பற்றாக்குறை இருக்காது. கடன் தொல்லை குறையும்.